எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவர் என்ன சொல்கிறார்? The greatest religion is to be true to your own nature. மிகப்பெரிய மதம் என்றால் எது என்றால், நீ உன்னுடைய மனதின்படி நடப்பது, உன்னுடைய மனசாட்சியின்படி நடப்பது, உன்னுடைய இயல்பின்படி நடப்பது என்கிறார் விவேகானந்தர். அவர் வேறு எதையும் உண்மையான மதம் என்று சொல்ல, இந்து மதத்தையோ கிறிஸ்தவ மதத்தையோ முஸ்லீம் மதத்தையோ புத்த மதத்தையோ உண்மையான மதம் என்று சொல்லவில்லை. இல்லை, மந்திரங்கள் ஜபிப்பதையோ கோயிலுக்கு செல்வதையோ மலைகள் ஏறுவதையோ நதிகளில் நீராடுவதையோ குளங்களில் குளிப்பதையோ அவர் பெரிய மதம் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் மதம் என்று சொல்கிறார், நீ உன்னுடைய மனசாட்சியின் வழி நடப்பது, நீ உன்னுடைய இயற்கையின் வழி நடப்பது, நீ உன்னுடைய இயல்பின் வழி நடப்பது, நீ நீயாக இருப்பது என்கிறார். இதுதான் உண்மையான மதம், உண்மையான வாழ்க்கை முறை, வாழ வேண்டிய முறை. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் வாழ வேண்டும். இதைத்தான் விவேகானந்தர் மிகப்பெரிய மதம் என்று இருக்கிறார். எல்லோருக்கும் பொதுவான ஒரு கருத்து. இது மதங்களுக்கும் நாடுகளுக்கும் மொழிகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு கூற்று. நீ உனது மனசாட்சியின் படி நடந்து கொள். அது மனசாட்சிக்கு எந்தவித பாதகமும் இல்லாமல் அது குற்றம் என்று சொல்வதை நீ தவிர்க்க வேண்டும், அது தப்பு என்று சொல்வதை நீ தவிர்க்க வேண்டும். உன்னுடைய இயல்பின்படி, உண்மையான சுரூபத்தின்படி, உண்மையான நிலையின்படி நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான மதம் என்கிறார் நமது விவேகானந்தர் அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.